ராமன் செலுத்திய அம்பில் காயம்பட்டு குற்றுயிராய் கிடந்த ராவணனின் உயிர் பிரியாமல் இருந்தது அப்போது ராமர் லட்சுமணனை பார்த்து லட்சுமணா ராவணன் அனைத்து கலைகளையும் அறிந்தவன் ராஜதந்திர மிக்கவன் நமக்கு அவனுடைய அரசியல் அனுபவம் மிகவும் பயனுள்ளதாயிருக்கும் நீ அவனிடம் போய் நான் கேட்டதாக கூடி அவனுடைய சிறந்த அறிவுரைகளை பெற்றுவா. என்று கூறி அனுப்பினார் லட்சுமணன் பவ்யமாக ராவணனின் காலடியில் நின்று இளங்கேஸ்வரா உன்னுடைய ஞானம் உன்னோடு அழிந்துவிடக்கூடாது நீ எனக்கு உபதேசிப்பதன் மூலம் அதை இந்த உலகம் அறிந்து பயன்பெறும் எனவே எனக்கு உபதேசியுங்கள் என்று வேண்டி நின்றான் லட்சுமணனை சிரித்துக்கொண்டே வரவேற்ற ராவணன் ராமர் தன்னிடத்தில் வைத்திருக்கும் மதிப்பு அறிந்து மகிழ்வுடன் தன் அறிவுரைகளை சொன்னான் லட்சுமணா ஒரு காலத்தில் சர்வ வல்லமை படைத்தவனாக நான் இருந்தேன் நவக்கிரகங்களும் யமனும் இந்திரனும் கூட எனக்கு படிந்தனர் அப்போது நான் எண்ணியது என்ன தெரியுமா நாட்டில் அனைவரும் சொர்க்கம் செல்ல வேண்டும் நரகம் யாருக்கும் இல்லை என உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் ஒரு பறக்கும் ஏனி அனைவரையும் ஏற்றிச் செல்ல யமனை கொண்டே உருவாக்கப்பட வேண்டும் என்பதே ஆனால் இந்த நல்ல எண்ணத்தை செயல்படுத்தாமல் தள்ளி போட்டேன் அதன் விளைவாகவே இன்று நான் அவதிப்பட்டேன் சூர்படகை வந்து சீதாதேவி அழகின் சிகரம் அவள் உனக்கு ஏற்றவள் என்று கூறியதும் உடனே அந்த செயலை தள்ளிப்போடாமல் புறப்பட்டேன் விளைவு அனைவருக்கும் நாசம் அதனால் நான் முக்கியமாக சொல்ல விரும்புவது நல்ல செயலை உடனடியாக செய்து முடியும் அது பலன் தரும் தீய செயலை தள்ளிப்போடும் தள்ளி போடுவதால் அந்த தீய செயல் நடைபெறாமல் இருக்க வாய்ப்புண்டு உன் சாரதியிடமோ வாயிற்காப்போனிடமோ சகோதரனிடமோ பகை கொள்ளாது உடனிருந்தே கொள்வார் தொடர்ந்து நீ வெற்றி வாகை சூடினாலும் எப்போதும் வெல்வோம் என எண்ணாது உன் குற்றங்களை சுட்டிக்காட்டும் நண்பனை நம்பும் நான் அனுமனை சிறியவன் என்று எடை போட்டது போல் எதிரியை எப்போதும் எளியவன் என்று எடை போட்டு விடாதே வானின் நட்சத்திரங்களை வளைக்க முடியும் என்று நம்பாதே அவை நம் வழிகாட்டிகள் பொறுமையை விட மேலான தவம் இல்லை திருப்தியை விட மேலான இன்பம் இல்லை இறக்கத்தை விட உயர்ந்த அறமில்லை மண்டித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமில்லை என்று சொல்லி முடித்தான் ராவணன் லட்சுமணன் ராவணனை வணங்கி உபதேசங்களை பெற்றுக்கொண்டான் நன்றி